மாமி, அம்புஜ மாமி, எங்கே இருக்கீங்க? இங்கே தான் நிற்கலோ? ஏட்டி பரிமளா, என்னன்னு சொல்லு, நான் இங்கே தான் இருக்கேன். பக்கத்து வீட்டில் அந்த கார்த்தி பையன் டென்த்தில் என்ன மார்க்கு தெரியுமோ? ஆமாண்டி, ஆனால் தெளிவான மார்க் என்னன்னு தெரியலை. உனக்கு தெரியுமா? தெரிஞ்ச சொல்லு. டென்த்தில் அவன் நானூறு மார்க்கான். அப்படியா? பரவாயில்லையே. விளையாட்டு விளையாட்டுன்னு கிரிக்கெட் பேட்டை தூக்கிட்டு சு சுற்றிட்டு இருப்பான். நானூறு மார்க்கா? நம்பவே முடியலையே. ஆமாம் மாமி, நான் கூட ஃபஸ்ட்டு நம்பவே இல்லை. அப்புறமா அந்த ரெக்கார்டெல்லாம் எனக்கு காட்டினாங்க அவங்க அம்மா. அப்புறம்தான் நானே நம்பினேன். ஏட்டி, அவங்க அம்மாட்ட போய் ரெக்கார்டெல்லாம் கேட்டியாங்க, கஷ்டப்பட மாட்டாங்களா என்ன? என் பிள்ளைய நம்பவே இல்லை இவன் நினைக்க மாட்டாங்களா? அப்படி போய் கேட்கலாமா நீ? அட, நான் எங்கே மாமி கேட்டேன்? உண்மையான்னு கேட்டேன். உடனே ரெக்கார்டை தட்டி நீட்டிட்டாங்க. நானும் பார்த்துட்டேன். அம்பிடுதேன்.